எனதருமை சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த 2024 ஜூலை மாதத்தில் மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வருமென்று சொல்லக்கூடிய வகையில் இவைகள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன விஷயங்கள் அமைந்துள்ளன என்று பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாத துவக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைப்பாடுகளை பார்க்கின்றபோது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி, மூன்றில் ராகு, நான்கில் செவ்வாய், ஐந்தில் குரு, ஆறில் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏழில் புதன், ஒன்பதில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது ஜூலை 7ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் வரவிருக்கிறார். ஜூலை 11ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு ஐந்தில் அமரவிருக்கிறார். ஜூலை 17ஆம் தேதி சூரியன் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகவிருக்கிறார். இவைகள்தான் இந்த மாதத்திற்கான உங்களுக்கான கிரகங்களின் பெயர்ச்சிகளாகும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து கிடைக்கவிருக்கிறது. ஏனெனில் குரு எந்த வீட்டில் அமர்ந்து இருக்கிறாரோ அந்த வீட்டிற்குடைய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். எனவே இந்த ஜூலை மாதம் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமான காலகட்டமாக கருதப்படுகிறது. குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கவிருப்பதால் உங்களுக்கு அபாரமான பணவரவுகள் பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். ஏனெனில் குருபகவான் தனகாரகன். பணம் சார்ந்த விஷயங்களில் பெருமளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்கள் ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து உருவாகிறது. மேலும் நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கு தடைப்பட்டு கொண்டிருந்த சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கு எதிர்கால உயர்வுக்காக மிகச்சிறப்பான அடித்தளங்களை இடக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், அரசாங்க வேலைவாய்ப்புகள் போன்றவற்றில் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைக்கும். மேலும் சொந்த தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் அசுர பிரம்மாண்டமான வளர்ச்சிகளை பெறக்கூடிய யோகங்கள் நிறைந்துள்ளது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலம். வெகுகாலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கும் மகரம் லக்னம் மகரம் ராசி தம்பதிகளுக்கு இந்த ஜூலை மாதத்தில் குழந்தை கரு கூடுவதற்கான யோகங்கள் கிடைக்கும். மேலும் ரேஸ், லாட்டரி, பிட்காயின் போன்ற மேலும் பல அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான தொகையை பெறக்கூடிய வகையில் பிரம்மாண்டமான பரிசு கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது. ஏனெனில் அதிர்ஷ்டத்துக்குடைய சுக்கிரன் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கவிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் லட்சுமியை அள்ளக்கூடியவர் சுக்கிரன். அவருடைய பார்வை ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. எனவே இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வந்து சேரும். ராசிக்கு 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியை பார்ப்பதால் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது உயர்ந்த நிலையில் உள்ள பெரிய உயர்தர நிறுவனத்திலிருந்து வேலைவாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். குடும்பத்தில் தடைப்பட்டுக் கொண்டிருந்த சுப நிகழ்வுகள் அனைத்தும் நடந்தேறும்.
இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் பெருகும். மேலும் உங்களுடைய பயணம் சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பயணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், வண்டி வாகனங்கள் ரீதியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, ஆடை ஆபரணங்கள் ரீதியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, வாசனை திரவியங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதேபோன்று கான்ட்ராக்ட் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும். ஏனெனில் குருபகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கவிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த அருமையான அற்புதமான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே சுக்கிர பகவானுடைய கடைக்கண் பார்வை உங்களுக்கு கிடைப்பதால் அமோகமான பணவரவுகள் பணப்புழக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. இதுவரையில் வராத நீங்கள் வராது என்று நினைத்து கொண்டிருந்த பணங்கள் எல்லாம் உங்களை தானாகவே வந்து சேரும். மேலும் செவ்வாய் ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரையில் 4ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். செவ்வாய் நான்கில் இருக்கும்போது நிலம், வீடு, வீட்டுமனை, சொத்து, பொன் பொருள், வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குவதற்கான யோகங்கள் கிடைக்கும். இந்த செவ்வாய் குருவை நோக்கி பயணிக்கிறார். நான்காம் அதிபதியுமான விரயாதிபதியுமான குருபகவானும் ஐந்தாமிடமான மூலத்திரிகோணத்தில் செவ்வாயும் சேர்க்கை பெறுவது மிகச்சிறப்பான அமைப்பு. சொத்து வகையில் அதிர்ஷ்டங்கள் உண்டு. தாயாருக்கு உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். ஏனெனில் நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேருகிறார். எனவே செவ்வாயாலும் குடும்பத்தில் தடைப்பட்ட சுப நிகழ்வுகள் நடந்தேறும். படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். வியாபாரம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு செவ்வாயாலும் நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. வியாபாரம் செய்பவர்களுக்கு தேங்கி கிடந்த சரக்குகள் நல்ல விலைக்கு போகும். ஆக இந்த ஜூலை மாதத்தில் நான்காமிடமும் பலம் பெறுகிறது. ஐந்தாமிடமும் வலுவாக உள்ளது. எனவே அதிர்ஷ்டயோகம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் பூமிகாரகன் என்பது மட்டுமில்லாமல் இளைய சகோதர சகோதரிகாரகன். எனவே உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் கிடைக்கும். மேலும் புத்திக்கு அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் பகவான் பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதியின் பார்வையும் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரையில் உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. எனவே இந்த ஜூலை ஆகஸ்ட் 2 மாதங்களுமே புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருப்பார். புதன் பகவான் உங்களுக்கு நிறைய கோடான கோடி அதிர்ஷ்டங்களை கொடுக்கவிருக்கிறார். புதன் வீட்டில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாட்டினை மேற்கொண்டீர்களானால் அபாரமான அமோகமான பிரம்மாண்டமான அளவில் பணப்புழக்கங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள், உயர்ந்த யோகம் என்பது நிறைந்து கிடைக்கும்.
மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரையிலும் விநாயகர் அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு தேவை என்பதை கேது எடுத்துக்காட்டுகிறார். புதன் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் வியாபாரம் ரீதியான துறைகளில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. Computer commission, share market, auditing, புத்தகம், அச்சகம், எழுத்து, கணிதம், எண் போன்ற தொழில்நுட்பங்களில் இருப்பவர்களுக்கு அபாரமான யோகங்களை புதன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதை துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். புதன் உங்களுக்கு பாக்கியாதிபதி என்பதால் வெளிநாடு ரீதியான விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஆக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் பகவானின் பார்வை ஜென்மத்திற்கு கிடைப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய தந்தையாரின் வழியில் ஆதாயங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். தந்தையாரின் பரம்பரை சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் மிகப்பெரிய புண்ணியஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். கேது அமர்ந்த வீட்டுக்குடைய புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இவற்றால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். மேலும் நீங்கள் சித்தர்களை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஆக கேது அமர்ந்த வீட்டுக்குடைய புதன் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதும் குரு அமர்ந்த வீட்டுக்குரிய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். மேலும் சூரியன் ஜூலை மாத துவக்கத்தில் 16ஆம் தேதி வரை 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே செய்கின்ற தொழிலுக்கு அதிக அளவிலான ஊக்கம் கிடைக்கும். ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் 7ஆம் இடத்திற்கு மாறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சூரியனும் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பார். சூரியன் உங்களுக்கு 8ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி என்பதால் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் குருபகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுமார் இன்னும் 10 மாத காலகட்டங்களுக்கு குருபகவான் 5ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பார். இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. எனவே உங்களுடைய வாழ்க்கையில் திருமணயோகங்கள், குழந்தை பாக்கியம், வெளிநாடு சென்று அதிக அளவிலான பணங்களை சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள், புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல இனிதான நிகழ்வுகள் நடந்தேறும். அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உள்ளது. மேலும் மாநில மத்திய அரசின் சலுகைகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். அரசியலில் உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும். இந்த மாதிரியான நல்லபல அதிர்ஷ்டகரமான பலன்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் ராசிக்கு 5ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சர்ப்பகிரகமான பிரம்மாண்டமான கிரகமான வெளிநாட்டுக்காரகனான ராகு சஞ்சாரம் செய்து கொண்டு உங்களுக்கு அற்புதமான அருமையான மிகச்சிறந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார்.
நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உங்களுடைய சிறுமுயற்சியினாலேயே அந்த காரியத்தில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமல்லாமல் எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான உயர்ந்த இடம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஆக ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருப்பது வெற்றிமேல் வெற்றி கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தங்கம் வெள்ளி போன்ற புதிய ஆபரணச் சேர்க்கைகளை பெற்று மகிழக்கூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் போட்டித் தேர்வுகள் எழுதினால் அதில் அபாரமான வெற்றிகள் கிடைக்கும். ஆக மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்வை கொடுப்பாரென்று உறுதியாக சொல்ல முடியும். மேலும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பாதசனி நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது வலிமை வாய்ந்த சனிபகவான் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வக்ரநிலை இல்லாமல் நேர்கதியில் இருந்தால் உங்களுக்கு கால்பாதம் கால் போன்றவற்றில் சிரமங்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் தற்போது வக்ரநிலையில் இருப்பதால் உங்களுக்கு இதுவரையில் நேர்கதியிலிருந்த சனியால் ஏற்பட்ட இழப்புகள் அனைத்தும் விலகும். பிரச்சனைகள் அனைத்தும் மறையும். இந்த காலகட்டத்தில் சனிபகவான் ராசிக்கு இரண்டாமிடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் நீங்கள் புதியிடம் வாங்கி புதிய வீடு கட்டி அந்த புதிய வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்து குடியேறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த ஜூலை மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதில் ஏதேனும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் சனி நேர்கதியில் இருந்தபோது அவமானங்கள் அவப்பெயர்கள் உங்களை தேடி வந்திருக்கும். ஆனால் இந்த வக்ரநிலையில் அவ்வாறான சிரமங்கள் விலகுகிறது. குறிப்பாக அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அவமானங்கள் வந்திருந்திருக்கலாம். ஏனெனில் சனிபகவான் இரண்டாமிடத்தில் நேர்கதியில் பயணித்துக் கொண்டிருந்தார். தற்போது வக்ரம் பெறுவதால் இவ்வாறான சிரமங்கள் நீங்கும். ஆக ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மாதமாக கருதப்படுகிறது. ஏனெனில் மாதகிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஆதரவாகவும் பக்க பலமாகவும் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 8, 9, 10.